கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வந்து பொரியல் பண்ணிக்கலாம். பல்லார் சட்டி அடுப்பில் வச்சாச்சு. சட்டி காயிட்டு காஞ்சது நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை வந்து தக்காளி வெங்காயம் போடாமலும் செய்யலாம். தக்காளி வெங்காயம் போடாமல் செஞ்சாலும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளிலாம் ரொம்ப அதிகமாக காசு விற்கும் போது நம்ம தக்காளி வெங்காயம் இல்லாமலே நம்ம செய்யலாம். அது வந்து நல்லா வணக்கணும். வணக்கிறதுல தான் இருக்குது. நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கி மிளகாத்தூள்லாம் கொஞ்சம் நிறையா போட்டு செஞ்சோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயிட்டு எண்ணெய் காஞ்சி வந்து நம்ம கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டாச்சு. கடுகு பொரியட்டும். கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டாச்சு. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற கத்திரிக்காய் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து மஞ்சத்தூள் தேவையான அளவு மஞ்சத்தூள் நம்ம போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு இதுக்கு தேவையான அளவு. இப்போ நல்லா இதை கிண்டிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். சிம்பிளாக செய்கிறதே ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். தக்காளி வெங்காயம் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா அருமையாக இருக்கும். நல்லா எண்ணெயிலேயே நல்லா வேக வச்சிடலாம். நல்லா எண்ணெயிலேயே நல்லா வணங்கி வரட்டும். இதை பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டாச்சு. இதை நல்லா கிண்டிக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே நல்லா வணங்கட்டும். அடுத்தது நம்ம கொஞ்சமாக இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் இருக்குது. எண்ணெயிலேயே நல்லா வேகட்டும் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெயிலே வேகுது பார்த்தீங்களா? அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி போய் நல்லா எண்ணெயிலே இருக்குது. இதை சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இது வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவேன். இதுக்கு வெங்காயம் தக்காளியே தேவையில்லை. நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிட்டு நம்ம கத்திரிக்காயை அரிஞ்சு வச்சுருக்கிற கத்திரிக்காயில் நம்ம போட்டுடலாம். போட்டு மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வணக்கி நம்ம பரட்டி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Okay, bye.